Hi friends, welcome to Devika's Kitchen. நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், ஏன்னா ரொம்ப நாள் வீடியோ போட முடியாமல் போயிருச்சு. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் ஊறுகாய். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு வச்சு ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். சாதத்தோட, சப்பாத்தியோட, தோசையோட, இட்லியோட எதோடனாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். மற்றது இது மட்டும் இல்லாமல் நீங்கள் தூர பயணங்கள் எங்கும் ட்ரிப் போகிற நேரம் எதுவும் ஒரு சாதத்தை செஞ்சு வச்சுட்டு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுகளோட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், சிக்கன் வந்து எழுநூற்றம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். பட்டை ரெண்டு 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 பீஸ், லவங்கம் ஒரு அஞ்சாறு எடுத்திருக்கேன், ஏலக்காய் ஒரு ஏழு எடுத்திருக்கேன், நூறு வெள்ளைப்பூடு, நூறு இஞ்சி எடுத்திருக்கிறேன். இதை வந்து நான் பேஸ்ட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கிடுவேன். நான் இன்றைக்கி இறால் ஊறுகாயும் செய்ய போகிறதுனால நான் ஒன்றா சேர்த்து அரைக்கிறேன். இந்த அளவு உங்களுக்கு தேவைப்படாது. நாலு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா அஞ்சு டேபிள் ஸ்பூன் போதும். அதோட சில்லி பவுடர், பெருங்காயத்தூள், எண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய் விருப்பம்னா எடுத்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுக்கிறேன். அதில் சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவேன். வெந்தயம், கடுகு, சீரகம் சீரகம் அப்புறம் வந்து வினிகர். இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். உப்பு இதோட சே சேர்த்துக்கிறணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இஞ்சியும் பூண்டையும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ நான் எழுநூற்றம்பது கிராம் சிக்கனை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறணும். கலந்து விட்டுட்டு மிளகாய் பொடி மஞ்சள் பொடி பத்தலைன்னா இன்னொருக்கா ஒரு நான் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட காலி ஆயிடுச்சு, அதனால் நான் இன்றைக்கி மல்லிப்பொடி கடையில் தான் சேர்க்குறேன். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு அரைச்ச இஞ்சி பூண்டு விழுதுலேருந்து அந்த சாறை மட்டும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சாறையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறணும். நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா போதும். இப்போ நான் கடாயை அடுப்பில் வச்சு அது காஞ்சதும் ஒன்றரை டீ டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகை நல்லா கிளறி விட்டு பொரிய விடணும், வெடிக்க விடணும். கடுகு வெடித்ததும் அதோட ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறணும். சின்ன ஜீரகம் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே தான் ரோஸ்டாக்கி எடுக்கணும். அதோட அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது பொன்னிறமாக வரைக்கும் வறுத்தெடுக்கணும். இது வறுப்பட்டதும் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏழு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு எல்லாம் சேர்த்து அதையும் இதோடு சேர்த்து வறுக்கணும். அடுப்பு லோ ஃப்ளேமையே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதெல்லாம் வறுப்பட்டதும் இதை வந்து நம்ம பவுட்ராக்கி எடுத்து வச்சுக்கிறணும். இந்த மாதிரி பவுட்ராக்கி எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயை காய வச்சுட்டு இந்த சிக்கன் எண்ணெய் காஞ்சதும் இந்த சிக்கனை போட்டு ஒரு முக்கால் பாகம் வரைக்கும் பொரிச்செடுக்கணும். இது வந்து போன்லெஸ் சிக்கன் தான் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வேணும்னா மற்ற எந்த சிக்கனும் எடுத்துக்கலாம். ஆனால் போன்லெஸ் சிக்கன் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயிலில் தான் பொரிக்கிறேன். பிறகு ஊறுகாய் செஞ்ச ப செய்ய திரும்ப தாளிக்கும் போது நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிருவேன். நீங்கள் ஃபுல்லாகவே நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எதுனாலும் விருப்பமானது சேர்த்துக்கலாம். சிக்கன்னால் கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயிலில் ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ரீஃபண்டில் ஃப்ரை பண்ணிவிட்டு கலக்கும் ஊறுகாய்க்கு மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிருவேன். இந்த மாதிரி கிளறி விட்டு பொரிய விடுங்க. முக்கால் பாகம் பொரிஞ்சால் போதும். ஃபுல்லாக அந்த ரோஸ்ட் ஆகக்கூடாது. கருகுன மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. முக்கால் பாகம் இருந்தால் தான் அது டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு பொரிஞ்சால் போதும். இந்த மாதிரி இருக்கட்டும். ரொம்ப கருகிற மாதிரி ட்ரையாக பொரிக்காதீங்க.
இந்த அளவு பொரிபட்டுருச்சு பாருங்கள். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்சையும் சேர்த்து நீங்கள் பொரிச்சிக்கோங்க, ஒன்றா பொரிச்சிக்கோங்க. இந்த பொரித்த எண்ணெய் கடைசியாக மிஞ்சுறது வந்து பிறகு நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த எண்ணெயும் நம்ம பிறகு யூஸ் பண்ண எடுத்துக்கலாம். அது சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் அந்த கிரேவியெல்லாம் சேர்ந்துருக்கும், அது சேர்ந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அந்த எண்ணெயுமே நம்ம பிறகு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. நான் இன்னொரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் வந்து நான் அந்த பொரித்த எண்ணெயை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். சிக்கன் பொரித்த எண்ணெயை தான் நான் யூஸ் பண்ணுறேன். மண் பாத்திரம் நான் எடுக்கிறேன் என்னென்னா வினிகர் வந்து சேர்ப்பேன். அதனால் நான் வந்து மண் பாத்திரம் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயை நம்ம சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் நாலு டீஸ்பூன் டு அஞ்சு வரைக்கும் நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டை வந்து நான் ரொம்ப கொர கொரப்பாக அரைக்கலை, கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் கிரேவிக்கு. அதனால் அந்த மாதிரி அரைச்சிருக்கேன். ரொம்பையும் பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த அளவு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குருணல் லேசாக குருணல் குருணலாக. அதோட பாருங்கள், அந்த சிக்கன் பொரித்த எண்ணெயில் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்க்கலை, கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அது சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ண எண்ணெயை. அதனால தான் அது சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். நான் வந்து இன்னும் அந்த ஃப்ரை பண்ண மசாலா இருக்குது பாருங்கள், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதோட சிக்கனில் நம்ம கோட் பண்ணியிருப்போம் இல்லையா மசாலா, அந்த மசாலா வந்து இந்த எண்ணெயில் படிஞ்சிருக்கு, அதையும் கொஞ்சம் நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இன்னும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா வத வதங்க வரைக்கும் கிளறி விட்டுக்கிறேன். இப்போ மசாலையில் நான் மறுபடியும் மிளகாய் பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் கிளறி விடணும். பச்சை வாசனை போனதும் நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கிறணும். பாருங்கள், முக்கால் பாகம் தான் நான் வந்து பொரித்து எடுத்துருக்கிறேன். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும்.
சேர்த்து நல்லா மசாலையெல்லாம் சிக்கனில் கோட்டாக வரைக்கும் கிளறி விடணும். நம்ம வந்து ஊறுகாய் பொடி தயார் பண்ணோம் இல்லையா, அந்த பொடியை வந்து அதில் போடணும். ஆரம்பத்திலே பவுடர் பண்ணி எடுத்து வச்ச அந்த பொடியை வந்து இந்த நேரத்தில் இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு விடணும். பொடி ஃபுல்லாக சிக்கனில் கோட் ஆகணும். கடுகு சேர்க்குறதுனாலையும் சிக்கன் வந்து ஊறுகாய் பொதுவாக ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்கும். இப்போ இதோட அரை கப் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நான் ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்க்கலை. நம்ம சாப்பிடும்போது ரொம்ப எண்ணெயாக இருந்தாலும் வயிறுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் தான் எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம், நிறைய எடுத்து வச்சு சாப்பிட்றதில்ல. ஆனால் இது சீக்கிரமே காலியாயிரும். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு அரை கப் அரை டம்ளர் வந்து வினிகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் வினிகர் அரை கப் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கணும். அதனால வினிகர் வந்து அரை கப் நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு சீக்கிரமே காலி ஆகிரும், அதனால் நான் நிறைய சேர்க்கலை. அது ஒரு ஒரு ஒன் வீக் கூட இருக்காது இது செஞ்சு வச்சா. அதனால் அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி சேர்த்தா ஒரு டம்ளர் கூட வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தாட்டி உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மற்ற ஊறுகாய்க்கு சேர்க்குற மாதிரி ரொம்ப அதிகமாக கூட சேர்க்க வேண்டாம் உப்பு. ஏன்னா வினிகர் சேர்க்குறோம், வினிகர் சேர்க்குறதுனால கெடாது. உப்பையும் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான உப்பு போதுமான வரைக்கும் சேர்த்துட்டு கிளறி விட்டுருங்க. ஏன்னா இந்த ஊறுகாய் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதனால் உப்பு ரொம்ப அதிகமாக வேண்டாம். வினிகர் சேர்க்குறனால அது வந்து ப்ரிசர்வ் பண்ணிடும். இப்போ நம்மளோட ஊறுகாய் ரெடி. நீங்களும் இந்த ரெசிப்பியை செஞ்சு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிப்பியில் சந்திக்கும் வரை பாய்.